நான் இன்றைக்கு பேச போறேன், நீங்க நீதிமானா இருப்பது உண்மையானால் உங்கள் குடும்பத்தினுடைய சகல பாதுகாப்பையும் தேவன் உங்களுடைய கையிலே தந்திருப்பார்.
ஹalleluya. ஆமென். ஹalleluya.
நீங்கள் நீதிமானா இருப்பது உண்மையானால் நீங்க ஆண்டவருக்கு முன்னாலும் தைரியமா பேச முடியும், என் நிமித்தம் என்னுடைய குடும்பம் பாதுகாக்கப்படுவதாக.
ம் பாதுகாக்கப்படுவதா
அதனால தான் இயேசு சொன்னார், நீ ரட்சிக்கப்பட்டால் உன் வீட்டார் ரட்சிக்கப்படணும்.
ரட்சிக்கப்பட்டு
தைரியமா நிற்கணும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய். நீதிமானுக்கு துணிச்சல் இருக்கணும். பாருங்க, ஆபிரகாம் பேசும்போது தேவனுக்கு கோபம் வராது இருப்பதாக. இதெல்லாம் ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், இப்போ வசந்தி அம்மாட்ட போய் நான் சொல்கிறேன், நான் ஒன்று சொல்ல போகிறேன், நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கோவிக்காம கேட்கணும்.
டெக்னிக் டெக்னிக்.
அது அது வந்து தாழ்மையாக சொன்னாலும் கோவிக்காதீங்க, நான் ஒன்று சொல்லலன்னு சொன்னாலும் கோவிக்காதீங்க என்றதே ஒரு கட்டளை தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் என்ன பார்த்து எப்படி சொல்ல முடியும் கோவப்படாதீங்கன்னு? அதுக்கு ஒரு உரிமை வேணும். என்ன
ம்
அம்மா கோவப்படாத, நான் ஒன்று சொல்ல போறேன்னு சொல்லிக்குள்ள அந்த அவனுடைய விருப்பத்தை சொல்றான், நீ கோவப்படக்கூடாது.
ஆ ம்
ஆண்டவரை பார்த்து ஆபிரகாம் சொல்றான், நீங்க என் மேல கோவப்பட கூடாது.
கூடாது ஆண்டவர்.
அது இது இதுக்கெல்லாம் பிறகுதான் கர்த்தர் அங்க வாக்கு கொடுக்கிறார், நான் உன்மேல் கோபம் கொள்வதில்லை.
ம் ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அது மட்டும் தேவர் கொஞ்சம் கோபக்காரராக இருந்திருப்பார் என்ன தெரியா. ஆனா ஆண்டவரை பார்த்தே கோவப்படாதிரும் என்று சொல்ற அளவுக்கு ஆபிரகாமுக்கு உரிமை உண்டு.
உரிமை.
நீதிமானுக்கண்டு சில உரிமை இருக்கு.
ஆமென்.
அவனோட பேரே ரைச்சஸ்னஸ். அவனுக்கண்டு சில ரைட்ஸ் இருக்கு, சில உரிமைகள் உண்டு.
ஹalleluya.
உங்களுக்கென்று சில உரிமைகள் உண்டு. அல்லேலூயா.
ஹalleluya.
நீதிமான் மற்றவர்களுக்காக வழக்காட தகுதியுள்ளவனாயிருக்கிறான்.
ஆமென். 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 ஆமென்.
தீர்ப்பு செய்கிற அதிகாரம் நீதிமானுக்கு உண்டு. அல்லேலூயா. நீங்க போற ஜட்ஜுக்கு என்ன பேர்? நீதவான். ஏன் அவருக்கு நீதவான் பேர் இருக்கு? அவருக்கு அந்த உரிமை உண்டு, அவருக்கு அதிகாரம் உண்டு. தெரியுமா? ஜட்ஜ் ஜட்ஜ் நினைச்சா எந்த தீர்ப்பையுமே எழுத முடியும்.
கொடுக்கணும்.
அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை தேவன் உங்களுடைய கரங்களில் உங்களுடைய கரங்களில் கொடுத்துருக்கான்.
ஆமென். ஹalleluya.